காணி சட்ட நீதிகளுக்கு முரணாக கடந்த காலத்தில் வன விலங்குகள் திணைக்களமும் வனவள திணைக்களமும் தான் தோன்றித்தனமாக வர்த்தமானி வெளியிட்டுள்ளது. பொதுமக்கள் தமது காணியில் விவசாயத்தை மேற்கொள்ளும் போது கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துகின்றனர். வவுனியா, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் 2009ஆம் ஆண்டு தொடக்கம் வர்த்தமானி அறிவித்தலின் ஊடாக பிரகடனப்படுத்தப்பட்ட உள்ளடங்கலாக காணி விவரங்களை தர முடியுமா? அவ்வாறான காணிகளை விடுவிக்க முடியுமா? இல்லையெனில் அவ்வாறான காணி சொந்தக்காரர்களுக்கு மாற்று காணிகளையோ அல்லது இழப்பீடுகளையோ வழங்குவதற்கான திட்டங்கள் உண்டா?
මන්නාරම දිස්ත්‍රික්කයේ, ඒ වගේම මුලතිව් දිස්ත්‍රික්කයේ සහ වවුනියා දිස්ත්‍රික්කයේ
மன்னார், முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உள்ள காணி பிரச்சினைகள் தொடர்பில் நான் மாவட்ட செயலாளர்களோடு கலந்துரையாடியுள்ளேன். வவுனியா மாவட்டத்தில் 24 ஏக்கர் காணியும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 54,000 ஏக்கர் காணியும், அதேபோன்று மன்னார் மாவட்டத்தில் 2000 ஏக்கர் காணியையும் தற்போதைக்கு விடுவிப்பதற்கு இந்த கலந்துரையாடலின் போது இணக்கம் காணப்பட்டது. அந்த செயற்பாடு முன்னோக்கி நகர்த்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஆரம்ப கட்ட கலந்துரையாடலை செய்தோம். மாவட்ட மட்டத்தில் குழுக்களை அமைத்து அந்த செயற்பாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். அதற்கான ஆரம்ப கட்ட செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த செயற்பாட்டை முன்னோக்கி நகர்த்த வேண்டும்.
මේකේ මූලික සාකච්ඡා කෙරලා තිනවා, මූලික ක්‍රියාදාමය ආරම්භ වෙලා තිනවා. තවදුරටත් ඉස්සරහට ගෙන යා යුතුව තියෙනවා.